குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது தெய்வீக ரகசியங்கள். இந்த தெய்வீக ரகசியங்கள் எனும் இந்த பதிவில் முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்வில் முன்னேற்றங்களை அடைந்து வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். வாருங்கள், என்னன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். விநாயகருக்கு சுண்டைக்காய் மலர் வைத்து வழிபட்டு வந்தால் உடலில் உள்ள தீய சக்திகள் விலகி ஓடிவிடும். அவ்வளவு மகத்துவமானது. எருக்கம்பூவை போல சுண்டைக்காய் மலரையும் நாம் வைத்து வழிபட வேண்டும். அடுத்து, வெளியில் செல்லும் பொழுது எதிரில் பிணம் தென்பட்டாலோ அல்லது பிணம் எரிவதை தற்செயலாக பார்க்க நேரிட்டாலோ சில நாணயங்களை, சில்லறை நாணயங்கள், அதாவது 1 ரூபா 2 ரூபா இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நாணயங்களை பூமியில் போட்டுவிட்டு, உங்கள் கையில் இருந்து போட்டுவிட்டு அவ்விடத்தை விட்டு செல்ல வேண்டும். அந்த ஆத்மாவினால், இறந்த அந்த ஆத்மாவினால் ஏற்படும் எதிர்மறை விளைவுகள் ஏற்படாமல் இருக்க இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். அடுத்து, தினசரி வீட்டை விட்டு கிளம்பும் முன்னாடி நீர் நிரம்பிய பாத்திரமோ அல்லது நீர் நிரம்பிய பக்கெட் தொட்டியோ இந்த மாதிரி குளமோ பார்த்து செல்ல வேண்டும். போகிற விஷயம் சுபமாய் முடியும். அடுத்து, கொடுத்த கடன் திரும்ப வரவில்லை எனில் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு தினசரி 43 நாட்கள் நீல நிற பூவை, நீல நிறத்தில், அதாவது ப்ளூ கலரில் எந்த பூ இருந்தாலும் அதை வைத்து வர வேண்டும். கடன் கொடுத்த அந்த நபர் சீக்கிரமாக உங்களுக்கு திருப்பி கட்டுவார். அடுத்து, அண்டை அயலார் மூலம் தொடர்ந்து தொல்லைகள், அதாவது அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் ரொம்ப பொறாமையில் அவங்க தொல்லைகள் கொடுத்தால் தினசரி வீட்டு முன்பு பஞ்சதீபம் ஏற்றி வேண்டி வர தொல்லைகள் நீங்கும். சரிங்களா? அடுத்து எதிரிகள் தொல்லை. எதிரிகள் தொல்லை மற்றும் சோதனைகள் அதிகமானால் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு சேர்க்காமல் சாப்பிட்டு வர வேண்டும். இதை நாம் கடைபிடித்து வந்தால் நமக்கு எதிரிகளே இல்லை. சரிங்களா? எதிரிகள் நிலை செயல், அதாவது எதிரிகளோட நிலை செயல் இழந்து போகுமாம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக அனைவரும் செய்து வாருங்கள். வாழ்வில் முன்னேற்றங்களை நாம் காணலாம். அடுத்து, பசுவானது பால் கறக்கும் நிலையில் இருக்கும்போது அந்த பசுவை தானம் செய்வதுதான் மிக மிக சிறந்த தானமாகும்.
சரிங்களா? பால் கறக்கும் பாத்திரமும் கொடுப்பது இன்னும் சிறப்பாக இருக்குமாம். பசுவுடன் காளையையும் சேர்த்து தானம் அளிப்பார்கள் அந்த காலத்தில். இந்த தானம் கூடுதல் பலன்களை தருவதாகும். அதாவது ஈன்ற கன்று காளை கன்றாக இருந்து பால் கறக்கும் போது, பால் கறந்துட்டு இருக்கிற இந்த சமயத்தில் அதை தானம் செய்யும் போது நமக்கு தெய்வீக சுபிட்சங்கள் ஏற்படும். சரிங்களா? அடுத்து ஒரு பசு முதல் கன்று பிரசவித்ததும் அதை தேனு என்று அழைப்பார்கள். இரண்டாவது கன்று பிரசவித்ததும், அதாவது இரண்டாவது கன்று போட்ட பிறகு அந்த பிரசவித்ததும் அதற்கு கோ என்று அழைப்பார்கள். புரியுதுங்களா? அதாவது ஒரு பசு முதன் முதலாக ஒரு கன்று ஈட்டும் போது அதற்கு தேனு என்பார்களாம். இரண்டாவது கன்று பிரசவித்ததும் அதற்கு கோ என்று அழைப்பார்கள். எனவே இரண்டாவது கன்று பிரசவித்த பிறகுதான் அந்த பசுவைத்தான் கோ பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். பசுவுக்கு தினமும் பூஜை செய்வது என்பது பராசக்திக்கே பூஜை செய்வதற்கு சமமாகும். ஆகையால் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள், முதல் கன்று ஈன்ற பசுவை எப்போதும் பூஜைக்கு ஏற்றதல்ல. இரண்டாவது கன்று போட்ட பிறகு அதற்கு கோ பூஜை செய்யும் போது பல மடங்கு நமக்கு தெய்வீக சக்திகள் நமக்கு வந்து சேரும். அடுத்து முதல் ஆண் குழந்தையின் அரைஞான் கயிற்று, அதாவது அரைஞான் கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்ததுமே மாமா மச்சாமாரு அவங்களுக்கு அரைஞான் கயிறு எருக்கம் செடியிலிருந்து கயிறு திரித்து அதை போடுவாங்க. சரிங்களா? ஒன்று அதை கூட நம்ம பணப்பெட்டியில் வச்சோம்னு வச்சுக்கோங்க. முதல் ஆண் குழந்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் ஆண் குழந்தை அதனுடைய அரைஞான் கயிற்றை பணப்பெட்டியில் வைக்க வேண்டும். செல்வ வளம் சேரும். அவர்களுக்கு எப்பொழுதுமே பணம் வந்து கொண்டே இருக்கும். செல்வம், அனைத்து செல்வங்களும் அவர்களுக்கு சேரும். அடுத்து வசியக்கட்டு, தீய மைகள், தீய வசிய ஏவல் போன்ற சக்திகள் ஒரு மனிதனுக்கு செய்யப்பட்டு இருந்தால், அதாவது செய்வினை தோஷமோ வசியமோ தீய மைகளால் அவர்களுக்கு பாதிப்பு இருந்தால் அவைகள் மழை நீரில் அல்லது கறந்த பசும்பாலில் கறவை சூடாக கறக்கும் போது சூடாக இருக்கும் அந்த பசுவோட பால், அதை அவர்களுடைய தலையில் நனைத்து விட்டால் அவர்களுக்கு குளிக்க வைக்க வேண்டும். அப்படியே சூடாக கறந்து அந்த இடத்துலையே அவங்களோட தலையில் நம்ம ஊற்றிட்டா நனைச்சிட்டா அந்த சக்திகள் செயலிழந்து போகும். மிகவும் சிறந்த பரிகாரம் இது. சரிங்களா? அடுத்து வலம்புரி சங்கினை தரையில் வைக்கவே கூடாது.
சங்கிற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பித்தளை அல்லது வெள்ளி தாம்பாளத்தில் தான் வைக்க வேண்டும். எவர் சில்வர் தட்டில் வைத்து வழிபடலாம். அதுவும் செய்து வழிபட்டு வரும்போது ஒவ்வொரு நாளும் சங்கில் தண்ணீர் விட்டு அதில் துளசி, வில்வக்கட்டை, ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமம், பூ இதெல்லாம் சேர்த்து பூஜை செய்துவிட்டு அதில் சிறிது நீரை குடித்துவிட்டு சிறிது நீரை, அந்த சிறிது நீரை வாசல் படியில் தெளிக்க வேண்டும். இப்படி செய்து வந்தால் தெய்வீக சுபிட்சமான வாழ்வு அவர்களுக்கு உண்டாகும். வலம்புரி சங்கம் இருக்கும் வீட்டில் துர்தேவதைகள் நெருங்கவே நெருங்காது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் அழகான ஒரு பதிவோடு. நன்றி. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளத்துடன். நன்றி.